வணக்கம். Agaramudhalena திருமுருகன் எம்பாவை. பாடல் எண் 3. முக்கண்ணன் இன்றி முயன்ற பெருவேள்வி அக்னியில் சதி ஆக்கையுடன் புக கக்கும் கனல் வீரபத்திரரால் உயர் தக்கனை வீழ்த்தி தகர் சிரம் வைத்து உம்பர் ஒக்க ஒறுக்கும் உயர் சிவன் தன் கொழுந்தை பக்குவமாய் போற்ற பலப்பிரதமணியே கொக்கர வண்ணம் குருகுமின் சங்கொடு மொக்குள பொய்கை நீர் மூழ்கேலோர் எம்பாவாய். முழு முதற் கடவுளாகிய பரமேஸ்வரன் இல்லாமல் வேள்வி தொடங்கிய பிதாவின் செயல் கண்டு வருந்தி அவ்வேள்வியில் குதித்து மறைந்த தாட்சாயணியின் செயல் கேட்டு பரமன் வெகுண்டு வீரபத்திரரை தோற்றுவித்து வேள்வியை அழித்து தக்கன் சிரத்தை கொய்து வேள்விக்கு கொணர்ந்த ஆட்டின் தலையை தக்கனுக்கு வைத்து தான் இல்லாமல் அவியுண்ண வந்திருந்த தேவர்கள் அனைவரையும் அவரவருக்கேற்றபடி தண்டித்த சிவபெருமான் அருளிய தளிர் போன்ற இளங்குமரனை துதி செய்ய பூக்களுடன் சலசரங்கள் வாழும் பொய்கையில் நீராடுவோம். பலப்பிரதமணியே வருவாயாக.